2000 கோடி ஆண்டுகளாக வளர்ந்து வரும் இந்த பிரபஞ்சம் இன்று கூட நம்மிடம் பல ரகசியங்களை காக்கிறது. இதை புரிந்து கொள்ள நாம் தான் ஒரு சிறிய பயணம் போகிறோம். நட்சத்திரங்களும் பேரொளி கதிர்களும் நிறைந்த தோற்றத்துக்கு பின்னால் பெரிய மர்மம் ஒன்று மறைந்திருக்கிறது. அதுதான் டார்க் மெட்டர். இந்த டார்க் மெட்டர் கண்களுக்கு புலப்படாது, எந்த ஒளியும் வெளியிடாது. ஆனால் கலக்சிகளை ஒன்றாக இணைத்து வைத்திருக்கும் மறைவு சக்தி இதுதான். அதே நேரத்தில் இன்னொரு மிகப்பெரிய சக்தி பிரபஞ்சத்தை வேகமாக விரிவடையச் செய்கிறது. அதுதான் டார்க் எனர்ஜி. இது பிரபஞ்சத்தை தள்ளி போட்டு ஒவ்வொரு ஆண்டும் அதன் அளவை அதிகரிக்க செய்கிறது. இப்போது நாம் நட்சத்திர பிறப்பிடம் நோக்கிப் போகலாம். அதுதான் நெபுலாக்கள். மூட்டம், வாயு, தூசி ஒன்று சேர்ந்து பெரிய நிறமுள்ள மேகமாக மாறும் இடம். இந்த மேகங்களுக்குள் மெதுவாக சுருங்கும் பொருட்கள் புதிய நட்சத்திரங்களாக உருவாகின்றன. இந்த நட்சத்திரங்களை பார்க்கும்போது நாளை நாம் அந்த நட்சத்திரங்களுக்கு சென்று பார்க்க முடியுமா? அதற்குத்தான் இன்டர் ஸ்டெல்லர் பயணம் என்ற சிந்தனைகள், வார்ப் டிரைவ், வோர்ம்ஹோல் போன்ற விஞ்ஞான கருத்துகள் ஒருநாள் மனிதனை நமது சூரிய குழுமத்தை தாண்டி வெளிப்புற உலகங்களுக்கு கொண்டு செல்லலாம். அந்த வெளிப்புற உலகங்களில் வாழ்க்கை இருக்க வாய்ப்பு உண்டு. நாம் அறிந்த உயிரினங்களைப் போல இல்லாமலும் இருக்கலாம்.